அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனிய நமஹ. ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் நாம் பார்த்திடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது, கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினாறு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று வளர்பிறை சதுர்த்தி இரவு மணி பதினொன்று பத்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் பஞ்சமி. உத்திராட நட்சத்திரம் காலையில் ஒன்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருவோணம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். துருவநாம யோகம், வணிஜை கரணம். இன்றைக்கு ஷடசீதி புண்ணிய காலம். சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். ஸ்ரவண விரதம் இன்றைக்கு தான். இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழுக்கு தனுர் மாதம் பிறக்கிறது. அதனால் நாளைக்கு மார்கழி ஒன்றாம் தேதியாக இருந்தால் கூட மாதம் இன்னைக்கே பிறந்துடுறது. அதனால் தற் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள்லாம் இன்றைய நாளில் செய்து கொள்ள வேண்டியது. இன்றைய அகசு நாழிகை இருபத்தெட்டு இருபத்தி ஆறு, தியாஜ்யம் நாழிகை பதினேழு மூன்று. இன்றைய சார்ந்த திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை பூஜ்ஜியம், வினாழிகை பத்து. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி ஏழு. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சுக்கிரன், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய் வக்ர நிலைமையில் புதன், மகர ராசியில சந்திரன் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் சூரியனுடைய மாற்றம் மட்டும்தான் இன்று இரவு இருக்கு. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன, அவர் கூட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத அனுசரிச்சும் பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. நான்கு குடையவரான சந்திரன் அவருடைய ஸ்தானத்தை அவரே நேரடி ஏழாம் பார்வையாக பார்த்து அருளி செய்கிறார். பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி என்பது நமக்கு ஏற்படும். இன்றைய நாளை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சகல காரியங்களிலும் அனுகூலங்களை பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த சுணக்க நிலை விலகப் பெறுவீர்கள். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் கூட இன்றைக்கு விலகும். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நாள். பல வழிகளிலும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும். அது மாதிரி ஒன்பதாம் இடம் ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. தர்ம சிந்தனை நமக்கு இன்றைக்கு மேலோங்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப அனுகூலமாக செய்ய முடியும். அதற்கேற்ற மாதிரியான உதவிகளும் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் வருமானங்கள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய நன்மைகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. அஷ்டமத்து ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். ரொம்ப கவனத்தோடு நடந்துக்க வேண்டிய ஒரு நாள். சில நேரங்களில் நமக்கு சில சங்கடங்கள் இன்றைக்கு உண்டாகலாம். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். குழப்பம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும் அப்படின்னா முன் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப தேவை. அது மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மனசுக்குள்ள சில நேரங்களில் தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகள் நமக்கு மேலோங்கலாம். ஒரு காரியத்தை எடுத்தோம்னா அந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள்லாம் வரலாம். முடிஞ்ச வரை எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்கள்ட்ட ஆலோசனை பண்ணி அதன் பிறகு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கர்க்கடக ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாறுபாடுகள் வந்து சேரும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய சங்கட நிலை விலகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சலம் நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ஞாபக மறதி உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகங்கள் வரலாம். குரு பார்வை அனுகூலமா இருக்கு. ராசிநாதன் சூரியனுடைய பலம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறது. அதனால ரொம்ப யோசிக்க வேண்டாம், முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி ஏற்படும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ஒரு மன நிறைவை உங்களுக்கு கொடுக்கும்னு நாம நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கன்னியாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே திரிகோணம் பலமா அமைஞ்சிருக்கு. குலதெய்வத்தின் கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள்.
அது மாதிரி குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இன்றைக்கு அனுகூலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தை நம்மளால் கண்டிப்பாக செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்து சேரும். தொழில் விரிவாக்கம் வெற்றி பெறும். உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்திருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமும் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடமும் ரொம்ப அனுகூலமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். குழப்பமான காரியங்களில் கூட தெளிவான முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். எந்த விஷயத்திலும் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். அது மாதிரி தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். பல காரியங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சங்கட நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்று வந்து சேரும்னு நாம் நம்பலாம். அது மாதிரி யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. புதிய முதலீடுகள் இன்றைக்கு உங்களால் செய்ய முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும்.
மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத குழப்பம், ஒரு காரியத்தை எடுக்கணும், அந்த காரியம் நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு ஏற்படும். ஒரு கடன் சம்பந்தமான விஷயங்கள், கடன் பிரச்சனை, இதுலேருந்துலாம் கொஞ்சம் வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மகர ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியில சம்பந்தம். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். பல வழிகளிலும் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்கு. நிச்சயமா தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் எல்லாம் அனுகூலத்தை கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு அனைத்து காரியங்களிலும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயத்தை உழைச்சி அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் என்பது அவசியம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பயன்படுத்துறது நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் முன் திட்டமிடல் அவசியம். புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் நாலு பேர்கிட்ட கருத்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுறது உங்களுக்கு நல்லது. இன்றைய நாளை நம்ம எழுதணும் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம், சிரத்தை என்பது அவசியம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் தொடங்கும். குலதெய்வத்தின் கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவீர்கள். பல காரியங்களிலும் இருந்து வந்த சுணக்க நிலை விலகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். அது மாதிரி வேற்று மதத்தவர், வேற்று மொழி பேசுபவர்கள், இவர்களாலெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புண்ணிய காரியங்களை இன்று நீங்கள் செய்ய முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன்கள் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை ஜோதிடம் சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் நான் எடுக்க முடியலை, இல்லை சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு perungulam ramakrishnan. இணைந்திருங்கள் நமது சேனலுடன். நன்றி, வணக்கம்.